நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த போற்றித் திருக்கலிவெண்பா நான்கு ஐந்து கன்னிகள். அன்றியும் புண்டரிகத்துள்ளிருந்த புத்தேள் கழுகுருவாய் அண்டர் அண்டம் ஊடுருவ ஆங்கோடி பண்டொரு நாள் காணான் இழிய கனக முடிகவித்து கோணாது நின்ற குறிபோற்றி. இதன் பொருள், திருமால் பன்றியுருவம் எடுத்து உன் பாதங்களை காணாமல் போனது அன்றியும் தாமரை மலரில் இருந்த பிரம்மன் கழுகு உருவமாகி எல்லா அண்டங்களும் ஊடுருவ பறந்து சென்று முன்பொரு நாள் தேடியும் காணாமல் இறங்கி வந்து அவருக்கு பொன்முடி சூட்டி கோணாது நின்ற இறைவா உனக்கு வணக்கம் என்று பிரம்மனும் திருமாலும் அடிமுடி தேடிய வரலாற்றை இங்கு குறிப்பிட்டுள்ளார். பிரம்மன் கழுகுருவம் எடுத்ததாக நக்கீர தேவநாயனார் குறிப்பிடுகின்றார். ஆனால் பிரம்மன் அன்னப்பறவை உருவம் எடுத்ததாக புராணங்கள் குறிப்பிடுகின்றது.